Agananuru padal. நெய்தல் காக்கையின் கனவு. திணை: நெய்தல். துறை: தலைமகள் காமம் மிக்க கழிபடர் கிளவி. பாடியவர்: மதுரைக் கள்ளிற் கடையத்தன் வெண்ணாகனார். பாடப்பட்டவர்: தலைமகள். கானலும் கழறாது, கழியும் கூறாது. தேன் இமிர் நறு மலர்ப் புன்னையும் மொழியாது. ஒரு நின் அல்லது பிறிது யாதும் இலனே. இருங்கழி மலர்ந்த கண் போல் நெய்தல். கமழ் இதழ் நாற்றம் அமிழ்து என நசைஇ. தண் தாது உதிய வண்டினம் களி சிறந்து. பறை தளரும் துறைவனை நீயே சொல்லல் வேண்டுமால் அள. கைதைகம் படுசினை எவ்வமொடு அசாஅம். கடற் சிறு காக்கை காமர் பெடையொடு கோட்டு மீன் வழங்கும் வேட்டம் மடி பரப்பின். வெள் இறாக் கனவும் நள்ளென் யாமத்து. நின் உருவிழுமம் களைந்தோள். தன் உருவிழுமம் நீந்துமோ எனவே. கடற்கரைச் சோலை எதுவும் சொல்லாது, உப்பங்கழியும் பேசாது. தேன் மொய்க்கும் நறுமணம் வீசும் புன்னை மரமும் பேசாது. உன்னைத் தவிர வேறு யாரும் எனக்கு இல்லை. பெரிய உப்பங்கழியில் மலர்ந்த கண் போல இருக்கும் நெய்தல் பூவின் இதழ்களின் நறுமணத்தை அமிழ்தம் என எண்ணி, குளிர்ந்த மகரந்தத்தை உண்டு வண்டுகள் களிப்பில் பறந்து திரியும் துறைவன் அவன். அவனை நீயே சொல்ல வேண்டும், அளவே. பலமுறை கைதையால் சூழப்பட்ட கிளையில் துன்பத்துடன் சோர்ந்து இருக்கும் கடல் காக்கை அழகான தன் பெடையோடு கொம்பு மீனை வேட்டையாடி உண்ணும். அந்த பரந்த இடத்தில் வெள்ளை இறால்களை கனவு காணும் நள்ளிரவு நேரத்தில் உனது துன்பத்தை போக்கியவள் தனது துன்பத்தை நீக்குவாளா என்று நீயே அவனிடம் கேள். தலைவன் ஒருவன், கானல், கழி, புன்னை மரம் என எந்த இயற்கை கூறுகளும் தனது காதலை வெளிப்படுத்த உதவாத நிலையில் நெய்தல் மலரின் அழகில் மயங்கி வண்டுகள் மொய்க்கும் கடற்கரை துறையில் சோர்ந்து இருக்கிறான். நள்ளிரவில் கடற்காகம் கூட தன் துணையுடன் இன்பமாக இருக்கையில் தலைவன் தன் காதலியால் கைவிடப்பட்ட துயரத்தில் இருக்கிறான். தன் துன்பத்தை போக்கிய காதலி இப்போது தன் துன்பத்தை எப்படி நீந்துவாள் என அலறும் நிலையில் தலைவன் கடற் பறவைகளிடம் தன் காதலை தூது சொல்லும்படி கெஞ்சுகிறான். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.